ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி இரகசியம், சீக்ரெட் என்று சொல்லப்படுகிறது. இது மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. முதலாவது இரகசியத்தின் வகைகள். ஒரு 4 காரியங்கள் இருக்கிறது. ஒன்று தேவ பக்திக்குரிய ரகசியம். இது 1 தீமோத்தேயு 3 அதிகாரம் வசனம் 16 சொல்லப்படுகிறது. ரெண்டாவது விசுவாசத்தின் ரகசியம். இது 1 தீமோத்தேயு 3 அதிகாரம் வசனம் 9 சொல்லப்படுகிறது. மூன்றாவது சுவிசேஷத்தின் ரகசியம். இது எபேசியர் 6 அதிகாரம் வசனம் 20 சொல்லப்படுகிறது. நான்காவது பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்ட ரகசியமாகிய தேவ வசனம். இது கொலோசியர் 1:20 சொல்லப்படுகிறது. ரெண்டாவது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ரகசியம் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது? முதலாவது கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆமோஸ் 3 அதிகாரம் 7 வசனம். ரெண்டாவது நீதிமான்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது நீதிமொழிகள் 3 அதிகாரம் 32 வசனம். மூன்று கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவருடைய ரகசியம் வெளியாக்கப்பட்டிருக்கிறது. இது சங்கீதம் 25 சங்கீதம் வசனம் 14 சொல்லப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு என்ன என்றால், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், சகல ரகசியங்களை அறிந்தாலும் அன்பு இராவிட்டால் ஒன்றுமே இல்லை சொல்லி 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் 2 வசனம் சொல்கிறது. சகல ரகசியங்களை அறிந்தாலும் நமக்கு அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த கர்த்தருடைய ரகசியத்தின் வகைகளை அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய ரகசியம் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் வேதத்தை படித்து அறிந்து கொள்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ரகசியம் அறிந்திருந்தாலும் அன்பு நமக்கு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த வசனங்களை தியானித்து ஆண்டவருடைய ரகசியங்களை அறிந்து கொள்வோமாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.